ஈழ தமிழ் இன படுகொலைக்கு காரணமான சிங்கள இனவாத கொலைகார அரசை குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி இனப்படுகொலைக்கு தண்டிக்க வேண்டும் என்றும், சிங்கள ராணுவம் வெளியேற வேண்டும் என்றும், லட்சக்கணக்கான தமிழர்களின் படுகொலைக்கு நீதி வேண்டும் என்றும் உலக அரங்கிலே நாம் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் London இல் நாலாம் தேதி அன்று, பிப்ரவரி நாலாம் தேதி தான் பிரிட்டிஷ்காரர்கள் சிங்கள அரசிடம் அதிகாரத்தை ஒப்படைத்து விட்டு இலங்கைக்கு சுதந்திரம் என்று அறிவித்து விட்டு போனார்கள். அந்த நாளில் இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு தூதரகத்துக்கு எதிரே London இலே வாழுகிற ஈழத்தமிழர்கள் அமைதியான ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த தூதுவரோடு வெளியே வந்த பிரிகேடியர், அவர் Priyanka Fernando என்று சொல்லப்படுகிற பிரிகேடியர், கழுத்தை அறுப்பேன் என்று நம்முடைய தமிழர்களை பார்த்து இப்படி கையை காட்டுகிறார், கழுத்தை அறுப்பேன் என்று. London இலே இருக்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் எம்பிக்கள், லிபரல் பார்ட்டி எம்பிக்கள் அவனை நடவடிக்கை எடுத்து அவனுடைய விசாவை பறித்து அவனை உடனடியாக நாடு கடத்த வேண்டும் என்று London இல் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் பார்லிமெண்டிலேயே பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார்கள். இது பெரிய அதிர்ச்சியை தருகிறது. கொலைகார ராஜபக்சே London உக்கு வந்தபோது அவனை வெளியே வரவிடாமல் தமிழர்கள் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு விரட்டினார்கள். இந்த கட்டத்தில் London இல் இருக்கக்கூடிய எம்பிக்கள் இப்படி குரல் கொடுத்திருப்பது நமக்கு ஆறுதல் தருகிறது. உடனடியாக அவனை London ஐ விட்டு, பிரிட்டனை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று இந்திய அரசு அதற்கு குரல் கொடுக்க வேண்டும். கொடுக்காது. நரேந்திர மோடி அரசு ஏறத்தாழ சிங்கள அரசுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருந்து கொண்டு நம்முடைய மீனவர்களை கடல் எல்லையை தாண்டினாலே கடல் என்ன கோடா போட்டிருக்கு, அதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் அபராதம், அவர்களுக்கு மூன்றாண்டு சிறை என்ற அக்கிரமமான சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது. இந்திய அரசு இதுவரை கண்டிக்கவில்லை. எனவே இந்த போக்குக்கு London இல் இருக்கக்கூடிய அந்த கழுத்தை அறுப்பேன் என்று செய்கை காட்டிய பிரிகேடியரை அனுப்புவதற்கு உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். பிரித்தானிய அரசு அவரை வெளியேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதோடு இந்திய அரசுக்கு கொஞ்சமாவது தமிழர்களை பற்றிய அக்கறை இருக்குமானால் இதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil subscribe பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.